உதயம் கொண்டாட்டம், உதயம் கோலாகலம்.
ஆடவர் உலகம் வேட்டியில் உதயம். உதயம் வேட்டிகள் ஷர்ட்டுகள்.
இது இவங்களுக்குள்ள நடக்கிறது விவாத பொருள் அல்ல, அது ஒரு தனிப்பட்ட மோதல். இப்படி அதுக்கு இரண்டாம் இடமோ அல்லது இசைக்கு இரண்டாம் இடமோ இருக்கும். இந்திய திரைப்பட இசையை பொறுத்த வரைக்கும், திரைப்பட பாடல்களை வரைக்கும் தான் பெரியவன்கிற மமதையில இதை உணர்ந்தவன் ஞானின்னு சொல்லும் பொழுது அவரை இசை ஞானின்னு சொல்றனால
பிரபல இசையமைப்பாளர் ஜேம்ஸ் வசந்தன் அவர்கள் நம்மிடையே இணைந்திருக்கிறார்கள். பல்வேறு கேள்விகளை நேரடியாக எழுப்பலாம். சார் வணக்கம். இசைத்துறையில ஒரு இரண்டு போர் நேரடியாக இரண்டு முக்கிய நபர்களுக்கிடையே எழுந்திருக்கிறது. மொழியா இசையா, இதை எப்படி பார்க்குறீங்க? இது ஒரு ஆரோக்கியமானதாக இல்லை என்று எல்லாரும் இசை திரைக்கலைஞர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இது எப்பொழுதுதான் முடிவுக்கு வரும் சார்?
ரொம்ப அடிப்படையா பாமரனு கூட உணரக்கூடிய ஒரு தத்துவத்தை, உண்மையை வந்து இவ்வளவு பெரிய விவாத பொருளா ஆக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது எதனால் ஆயிருக்குன்னு நமக்கு தெரியுது. இது இவங்களுக்குள்ள நடக்கிறது விவாத பொருள் அல்ல, அது ஒரு தனிப்பட்ட மோதல். அதனால தனிப்பட்ட ஆள்களை பத்தி நமக்கு பேசாம அதனால நமக்கு பயன் கிடையாது. அந்த பேசப்படுகிற பொருள் குறித்து ஒரு தெளிவை நம்ம வந்து ஆராய்வோம். இது நம்ம எதுவும் புதுசாக கண்டுபிடிக்க போறதில்லை. அதான் சொன்னேன், பாமரனுக்கும் தெரிகிற உண்மை, அதை வந்து மறுபடியும் நினைவுபடுத்திக்க போறோம். இப்போ நமக்கு ஒரு பாடல் மறந்து போச்சு, நண்பர்கள் ரெண்டு பேர் பேசிட்டு இருக்காங்க. ஒருத்தன் இன்னொருத்தன்ட்ட சொல்றான், டே அந்த பாட்டு ஒன்று சூப்பர் ஹிட் ஆச்சேடா, எந்த பாட்டு, படம் பேரும் அவனுக்கு நினைவுக்கு வரல, இவன் நடிச்சதரா, அந்த இந்த சீன்ல அந்த இவளோட பாடுவான்லடா, இப்படி இங்கே இந்த லொக்கேஷன் ஏதோ இந்த நாட்டில் எடுத்தது சொன்ன, இவன் கண்டுபிடிச்சாரான், ஓ இந்த பாட்டான்னு அந்த பாட்டுக்கு அடையாளத்தை எப்படி சொல்லுவான்? அந்த பாடலினுடைய முதல் வரி. அப்போ அது எவ்வளோ நல்ல பாட்டாக இருந்தாலும் இசையை உணர முடியும், இன்னொருத்தன்ட்டு அதை சொல்ல முடியாது. மொழியில் உள்ள பெரிய வசதி அதானே. அந்த பாட்டினுடைய இசையை உணர்ந்தாலும் அந்த இதுதான் அந்த பாடல் இன்னொருத்தனுக்கு சொல்லும் பொழுது அதனுடைய முகவரியே ஒரு பாடலுக்கு மொழியாகிறது. அப்போ ஒரு பாடலுக்கு முகவரியே மொழியா இருக்கும் பொழுது எப்படி அதுக்கு இரண்டாம் இடமோ அல்லது இசைக்கு இரண்டாம் இடமோ இருக்கும். ஒரு இயக்குனர் வந்து ஒரு பாடல் காட்சியை உருவாக்கணும்னு நினைக்கிறார். ஒரு படத்துல அடிப்படை என்ன? ஒரு படம் முழுக்க உரையாடல் இருக்கும், வசனம் இருக்கும். சில இடங்கள்ல ரொம்ப உணர்வுபூர்வமாக அழுத்தமாக சில காட்சிகளை வசனமே இல்லாமல் சொல்லணும்னு பொழுது அந்த இயக்குனர் என்ன சொல்றாரு இசையமைப்பாளர்கிட்ட, சார் இது ஒரு 2, 2.5, 3 நிமிட காட்சி, இதுல உரையாடலே கிடையாது, வசனமே கிடையாது, நீங்க வந்து இசையால தான் இதுக்கு உயிர் ஊட்டணும், அவ்வளோ உங்களை நம்பி தான் அந்த காட்சி எடுத்திருக்கேன்லாம் சொல்லுவாங்க பல இசையமைப்பாளர்கள்ட்ட.
அதை ரொம்ப திறமையாக பண்ண சில இசையமைப்பாளர்களும் உண்டு. உரையாடல், சில இடத்துல பின்னணி இசை. ஆனால் இது இரண்டையும் தாண்டி மூன்றாவது ஒரு பரிமாணம் இருக்க. இயக்குனர் என்ன நினைக்கிறாரு, இதை வசனத்திலையும் சொல்ல முடியாது, வெறும் இசையிலையும் சொல்ல முடியாது. ஆனால் இந்த கதாபாத்திரங்களுடைய மனநிலையும் உணர்வுகளையும் கொள்கைகளையும் கனவுகளையும் அவன் வந்து கடந்து போகிற இந்த பாதையையும் மக்களுக்கு, ரசிகர்களுக்கு இந்த சமயத்தில் நான் ஒரு 2-3 நிமிடங்கள் சொல்லணும்னா பாடலால் மட்டும்தான் சொல்ல முடியும்னு இயக்குனர் நினைக்கிற இடத்துல தான் ஒரு படத்தில் திரைக்கதையில் ஒரு பாடலுக்கு காட்சியை வைக்கிறாரு. அப்போ என்ன பண்ணுறாரு, முதல்ல அந்த காலத்துல என்ன வழக்கம் இருந்துச்சு, முதல்ல பாடலாசிரியர் தான் கூப்பிடுவாங்க. இதான் சூழல், இதுக்கேற்ற மாதிரி ஒரு பாடல் எழுதுங்க. நல்ல வரிகள் அவங்களுக்கு நிறைவாக அமைந்த உடனே இசையமைப்பாளர்கிட்ட கொடுத்து இதுக்கு மெட்டு அமைங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் பின்னணி இசை முழு பாடல் உருவாகி விடுகிறது. அவர் இளையராஜா சார் வந்த பிறகு பெரும்பாலானது எப்படி இருந்துச்சுன்னா, முதல்ல இயக்குனர் அவருக்கு சொன்ன உடனே அவர் தான் மெட்டு அமைக்கிறாரு, அதற்கு தான் வரிகள் பெரும்பாலான பாடல்கள்ல அப்படி எழுதப்பட்டது. மெட்டுக்கு இசைக்கு மொழியும் மொழிக்கு இசையும் மாறி மாறி வந்திருக்கு. இப்போ ஒட்டு மொத்தத்தில் பாடல் உருவாகிருது. அப்போ வெறும் வசனம் காப்பாற்ற முடியாத காட்சியை, வெறும் பின்னணி இசை காப்பாற்ற முடியாத காட்சியை ஒரு பாடல் தான் காப்பாற்ற முடியும்னு ஒரு படத்தின் இயக்குனர் உறுதியாக நம்புறாரு. அதை வந்து இயக்குனர் இசையமைப்பாளர்கிட்ட சொல்லும் பொழுது இசையமைப்பாளரும் அதை நம்புறாரு. ஆமா, இந்த பாடல் மூலமா தான் சொல்ல முடியும், அதனாலதான் நான் ஒரு இசையமைப்பாளர் பாடலுக்கு உருவாக்க ஒத்துக்கிறாரு. இப்போ பாடல் ஆசிரியரும் வர்றாரு. இந்த 3 பேர் சேர்ந்து உருவாக்குறாங்க. இந்த அவருடைய கற்பனை, இவர்களுடைய இசையாக்கம், மொழியாக்கம். பாடல் உருவாக்கும் பொழுது இதுல எப்படி இசைக்கு முக்கியத்துவம்னு சொல்லுவீங்க, எப்படி மொழிக்கு முக்கியத்துவம்னு சொல்லுவீங்க? மெட்டு இல்லாம அந்த பாடல் வராது. இல்ல பாடல் எழுதப்பட்ட பிறகு மெட்டு இல்லாம கவியங்கரத்து மேடைகள்ல படிக்கிற மாதிரி கவிதையை அது படிச்சா யாராவது கேட்பாங்களா? பாமரன் ரசிக்கணும்னா அது ஒரு மெட்டோட தாளத்தோட இருந்தா தானே அவன் கூட தன் தலையாட்டி ரசிப்பான், எழுந்து ஆடுவான் குத்துப்பாட்டுக்கு. அப்ப இசையும் முக்கியம், அவனை கவரக்கூடிய வரிகளும் முக்கியம் இல்ல. அவன் ஆராதிக்கிற பெரிய பெரிய நட்சத்திரங்கள் இருக்காங்கல்ல, பெரிய ஸ்டார்ஸ், அவங்களோட கொள்கையை பாடல்கள் மூலமா தானே சொல்ல முடியுது. கொள்கையை சொல்லி ஆட்சியை பிடித்தவர்கள்லாம் பார்க்குறோம்ல. அப்ப மொழி இல்லாம அவர் எப்படி வந்திருப்பாரு? வெறும் இசையை வச்சு அவரால் ஆட்சியை பிடிச்சிருக்க முடியுமா? இந்திய திரைப்பட இசையை பொறுத்த வரைக்கும், திரைப்பட பாடல்களை வரைக்கும் இசை இல்லாமல் மொழி இல்லை, மொழி இல்லாமல் இசை இல்லைன்ற அடிப்படை சாதாரண தத்துவத்தை தான் மேடையில் அன்னைக்கு வைரமுத்து சார் சொன்னார். அதுலயும் அழகா இன்னொரு விளக்கத்தையும் சொல்றாரு. சில பாடல்களில் இசை மேலோங்கி நிற்கும், சில பாடல்களில் மொழி மேலோங்கி நிற்கும். அதற்கும் பல எடுத்துக்காட்டுகளை நம்ம சொல்ல முடியும். நம்ம அதையும் பார்க்கிறோம். எல்லாமே உண்மை. இதுல எதுக்காக இந்த விவாதம்னு எனக்கு தெரியல. தான் பெரியவன்கிற மமதையில சிந்திக்க தொடங்கினா நம்ம இல்லாம அது இல்லைன்ற எண்ணம் வந்தா ஒரு வேளை இதெல்லாம் வரும் போல இருக்கு. ஆனா நம்மளை போன்ற ரசிகர்களுக்கு அதெல்லாம் தேவையில்லை. நல்ல பாட்டு வந்தா எங்களுக்கு சந்தோஷம். நல்ல பாட்டு, அந்த வரிகளை நாங்க ஸ்லாகிக்கிற மாதிரியும் பிறர்கிட்ட வந்து நான் அனுபவித்த பாடல்களுடைய இசையை உணர முடியும். அவன்கிட்ட போய் இசையை நான் எப்படி வார்த்தைகளால் சொல்லி காட்ட முடியும்? அந்த பாட்டுல அப்படி பண்ணியிருப்பாருன்னு தான் சொல்ல முடியும். இசையை நீங்க எப்படி சொல்ல முடியும்? உங்க மனசுக்குள்ளதான் இருக்கும் அது. ஆனா மொழியை ஸ்லாகிச்சவன பாடல் வரிகளை அப்படியே போய் அடுத்தவன்ட்டு அவரால் சொல்லி காட்ட முடியும். இப்போ பாருங்க, உதாரணத்துக்கு கவிஞர் தாமரை என்னோட படத்தில் எழுதின அந்த காதல் பாடல் நான் போகிறேன் மேலே மேலே, எல்லாரும் அவ்வளோ பாராட்டுவாங்க தாமரையுடைய வரிகளை, ரொம்ப அற்புதமான வரிகள். அப்போ அதை அனுபவிச்சவன் இன்னொருத்தன் சொல்ல முடியும்ல, அது எப்படி தர்மாடு எழுதியிருப்பாங்க. காதலி அவன் நினைச்ச உடனே இவன் பாடுறான், நான் போகிறேன் மேலே மேலே பூலோகமே காலின் கீழே விண்மீன்களின் கூட்டம் என் மேலே, தடுமாறி போனேன் அன்றே உன்னை பார்த்த நேரம், அடையாளம் இல்லா ஒன்றை கண்டேன் நெஞ்சின் ஓரம், ஏன் உன்னை பார்த்தேன் என்று உள்ளம் கேள்வி கேட்கும், ஆனாலும் நெஞ்சம் அந்த நேரத்தை நேசிக்கும்னு. இப்படி இந்த கவித்துவத்தை மொழியை இன்னொருத்தட்ட பகிர்ந்து உங்களால உறவாட முடியும், உணர்வை பகிர்ந்து கொள்ள முடியும். எப்படி நீங்க இசையை சொல்ல முடியும்? அப்ப இந்த இடத்துல மொழி மேலோங்கி நிற்கிறது. இசையை கேட்டு ஆர்கஸ்ட்ரேஷன் மல்டி லேயர்ஸ் பண்ணுவாங்களா ஆர்கஸ்ட்ரேஷன், அப்போ கூட இருக்க விட்டாங்க பாடுறா எப்படி வயலன்ஸ் யூஸ் பண்ணியிருக்காரு, கார்ட்ஸ் எப்படி யூஸ் பண்ணியிருக்காரு, பின்னாடி பாரு ஃப்ளூட் எப்படி வாசிருக்காரு, அதுக்கு பேக்கிங்கை பாருன்னு கேட்டு கேட்டு அவர் சொல்ல முடியும். அப்ப இசை மேலோங்கி நிற்கிற இடமும் உண்டு, மொழி மேலோங்கி நிற்கிற இடமும் உண்டு. இரண்டும் இல்லாமல் ஒரு பாடல் வரவே முடியாது. இந்த அடிப்படை ஆதாரத்தை போய் அசைத்து பார்த்து தேவையில்லாமல் நேரத்தை நம்பி நடிக்க வேண்டாம்.
இல்லை, இந்த விஷயத்துல அவர் Gangai Amaran வந்து வீடியோ வெளியிடுறாரு, அதுல காட்டமான நிறைய பதில்கள் இருக்கிறது. அவருடைய அந்த கருத்தை பார்த்தீங்களா? அதுக்கு
அது அவர்களுடைய தனிப்பட்ட உரசல் மோதல் தானே. அவர் பாசத்துக்காக அண்ணனுக்காக வர்றாரு, இவங்களுக்குள்ள மோதல் விரிசல் வந்துருச்சு. அதற்கு பிறகு 30 ஆண்டுகளை சேர்ந்தே பணிபுரியல. அதனால இது தனிப்பட்ட உரசல் மோதல்களே பொது மேடையில நம்ம உட்காந்து விவாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் சொன்ன இப்ப வைரமுத்து சார் வந்து இது இல்லாமல் அது இல்லை, அது இல்லாமல் இது இல்லை, இது மேலோங்கி நிற்கிறதுன்னு சொல்லிட்டு நிறுத்திட்டு போயிருந்தா இவ்வளவு பெரிய உரசல் வந்திருக்காது. அதற்கு பிறகு அவர் சொன்ன ஒரு அந்த கடைசியில ஒன்று சொல்றாருல, நீதி இதனால் அறியப்படுகிற நீதி என்னவென்றால் இதை உணர்ந்தவன் ஞானின்னு சொல்லும் பொழுது அவரை இசை ஞானின்னு சொல்றனால இவரை தான் அவர் சொல்லியிருக்காருன்னு இவர் நினைக்க அவருக்கு எல்லா காரணமும் உண்டு. அந்த அடிப்படையில் அவர் அவர் மேல காட்டமா பதில் சொல்லியிருக்கார். இதை நம்ம உட்காந்து பேசுறதுக்கு என்ன இருக்கு? அவர்களுக்குள்ள அவங்க பேசி தீர்த்து கொள்ளட்டும்.
ஆரம்ப காலகட்டத்தில் உங்களுடைய அந்த நட்பு ஒருங்கிணைந்து செயல்பட்டது அப்போ நீங்க பார்த்துருப்பீங்க, அப்போ எப்படி இருந்தது?
அதான் நம்ம எல்லாம் ஸ்லாகித்து அனுபவித்த நாட்கள் உங்களுக்கு தெரியுமே. நிழல்கள் படத்துல இது ஒரு பொன்மாலை பொழுதுல தொடங்கி அதற்கு பிறகு வரிசையை எத்தனை நூற்றுக்கணக்கான பாடல்கள் இவங்க ரெண்டு பேரும் இணைந்தது. அந்தி மழை பொழிகிறது, ஒவ்வொரு துளியிலும் உன்முகம் தெரிகிறது, இளைய நிலா பொழிகிறது, இதே முறை நனைகிறதேன்னு இப்படி வந்துகிட்டே இருக்கே. அது வரைக்கும் பெரிய பெரிய கவிஞர்கள், கவிஞர் கண்ணதாசன், வாலி போன்றவர்களுடைய பாடல்களை எல்லாம் கேட்டு திளைத்த நமக்கு இது ஒரு புது கோணத்துல புது மொழியில புது கவிதையா வரும்பொழுது எத்தனை பாடல்கள் அந்த மாதிரி ரசிச்சோம். இருக்கிற வரைக்கும் நமக்கு சேர்ந்து நல்ல பாடல்கள் கிடைத்தது. அதற்கு பிறகு இரண்டு நல்ல கலைஞர்கள் பிரியும் பொழுது கலையை ரசிக்கிற எல்லாருக்கும் அது ஏமாற்றம் தானே. அது எனக்கும் நமக்கும் இருந்தது உண்மைதானே.
நீங்களும் நிறைய மேடைகள்ல சொல்லியிருக்கீங்க, இளையராஜா வந்து இசையில எனக்கு ஒரு குரு மாதிரி.
மற்ற விஷயத்தை வந்து தனிப்பட்ட முறையில் இருந்தாலும் சொல்லி இசையில வந்து அவருடைய நிறைய நெருடல்கள் இருந்தாலும் அவருக்குன்னு ஒரு மதிப்பு நீங்க இன்னும் கொடுத்துட்டு தான் இருக்கீங்க. அந்த இது
அது வந்து மாற்றவே முடியல, மாற்ற முடியாது. ஏன்னா அவர் ஒரு இசை பல்கலைக்கழகமாக என்னுடைய பள்ளி நாட்கள்லேருந்து அவருடைய பாடல்களை நான் கேட்டு கேட்டு வளர்ந்து இசை நுணுக்கங்களை அவருடைய பாடல்கள் மூலமாக தான் கற்றுக்கொண்டேன். என்னுடைய மானசீக குரு இல்லை. இன்றைக்கி நான் இசையமைப்பாளர்ன்ற ஒரு இடத்துல வந்து அமர்ந்து என்னுடைய பாடல்களுக்கு அங்கீகாரம் கிடைக்குதுன்னா அதில் அவருக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு இறைவனுக்கு பிறகு. அதனால அது மாறாது. அந்த அடித்தளத்தை அவர் போட்டுட்ட பிறகு எப்படி மாறும்? அப்பா மேலேயோ அம்மா மேலேயோ அண்ணன் மேலேயோ தம்பி மேலேயோ அக்கா மேலேயோ தங்கை மேலேயோ கோபம் வந்து சண்டை போட்டுட்டு பிரிஞ்சு இனிமேல் மூஞ்சிலேயே முழிக்க மாட்டேன்னு போனால் கூட அந்த அது அடிப்படை அந்த நூல் இழையில இருக்கிற உறவு எப்படி மாறும்? அது மாறாது இல்லை. அந்த மாதிரி தான் இவர் எனக்கு அந்த குருவாக இருந்து எனக்கு சொல்லி கொடுத்தது என்னைக்கும் மாறாது. அதை இசையை தாண்டி தனிப்பட்ட அவருடைய கருத்துக்களில் ஏகப்பட்ட முரண்பாடுகள் உள்ளன. ஆனால் இதற்கும் அதற்கும் தொடர்பு இல்லை.
இப்ப இருக்கக்கூடிய அந்த இளைய தலைமுறை, இந்த இசையமைப்பாளர்கள் அவங்க எல்லாம் ஆரோக்கியமா எல்லாம் இருக்காங்களா? அவங்களுடைய நட்பு அந்த கவிஞர்களுடன் எப்படி?
இப்போ அவங்களுக்குள்ள நட்பு ஆரோக்கியமாக இருக்குதா இல்லையான்றது நமக்கு அதனால ஒரு பயனும் இல்லை. அது நல்லாவே இருந்துட்டு போட்டும் நல்லா தான் இருக்கிறாங்க. இசை ஆரோக்கியமாக இருக்கான்ற கேள்வி தான் நமக்கு. அது அப்படி இல்லைன்றது ரொம்ப வருத்தமாக இருக்குது எனக்கு. தனிப்பட்ட விதத்தில் ஒரு இசை கலைஞனா என் பிள்ளை வந்து நான் கேட்ட அளவுக்கு செழுமையான இசையை கேட்டு ரசிக்க முடியலையேன்ற வருத்தம் எனக்கு இருக்குது. வேற என்ன, நான் இதை ஒரு இசையமைப்பாளனா பார்க்கல. நான் எப்படி திரைப்பட இசைக்கு வெறித்தனமாக MSV ஐயா பாட்டுல இருந்து வி குமார் ஐயா பாட்டு, KV Mahadevan பாட்டு இப்படிலாம் கேட்டு வளர்ந்த காலத்தில், அதுக்கு பிறகு இளையராஜா வந்து பைத்தியம் பிடிக்க வச்ச நாட்கள்லாம், அதுக்கு பிறகு ரஹ்மானும் சரி, இப்படி இசையை எங்களுக்கு கொடுத்து செழுமையாக எங்களுக்கு நல்ல சிந்தனையை இசை ஒரு ஓட்டத்தை மனசுக்குள்ளே ஏற்படுத்தினவங்க மாதிரியான வாய்ப்பு இன்னைக்கு இந்த தலைமுறைக்கு கிடைக்கலையேன்ற மிகப்பெரிய ஏமாற்றம் வருத்தம் எனக்கு உண்டு. என் பிள்ளைங்களுக்கு அந்த நல்ல செழுமையான இசை கிடைக்கலையே.
ஒரு இசையமைப்பாளராக நீங்க இந்த அடித்தளத்திலிருந்து இப்போ வந்து ஒரு நல்ல இடத்துல இருக்கீங்க. இது வர்றதுக்கு எவ்வளவு சிரமங்களை எதிர்கொண்டீங்க? அப்போ நீங்க இதே மாதிரி நிறைய இஷ்யூஸ் எதிர்கொண்டீங்க, நிறைய பிரச்சனைகளை எதிர்கொண்டீங்க.
வாழ்க்கையில ஏகப்பட்ட சறுக்கல்கள், தடங்கல்கள், பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாத்தையும் சமாளிச்சு தான் எதிர்த்து தான் நான் வந்தேன். ஆனால் ஒரு இசையமைப்பாளன் ஆகிறதுக்குன்னு சொல்லி எனக்கு பெரிய போராட்டம் எதுவும் இல்லை. ஏன்னா நான் யார்ட்டையும் போய் வாய்ப்பு கேட்டதே இல்லை. ரொம்ப கூச்சப்படுவேன். என்னை ஒட்டி இருக்கிற குறுகிய வட்டத்துக்கு மட்டும்தான் தெரியும் நான் ஒரு இசைக்கலைஞன், இசையமைப்பாளர் ஆகணுன்ற கனவோட இருக்கிறேன்னு. அந்த சமயத்தில் இந்த வாய்ப்பு என்னை பற்றி தெரிஞ்சனால இயக்குனர் சசிகுமார் அந்த பள்ளி ஆசிரியரான இசை ஆசிரியர் இருந்த பொழுது என்னை அறிந்தனால அவர் முதல் படம் பண்ணும்பொழுது என்னை அழைத்தாரே ஒழிய அது எனக்கு எளிதாக தான் கிடைச்சது. காலம் கடந்து கிடைத்தது. ஆனால் அதுக்காக ஒன்றும் போராட்டம் நான் சந்திக்கலை. இசையமைப்பாளர் ஆகிறதுக்கு எந்த போராட்டமும் வரல. ஆனால் சசிகுமார் முதல் படம் பண்ணும்பொழுது என் பேரை முதல்ல வெளியவே சொல்லாமல் இருந்தார். நானும் சொல்லலை. அதுக்கு சரியான காரணம் இருந்தது. ஏன்னா அப்போ தமிழகத்துக்கே அல்லது உலகம் முழுக்க இருக்க தமிழ் மக்களுக்கு ஜேம்ஸ் வசந்தன்னா யாருன்னு தெரியும்னா ஒரு தொலைக்காட்சி தொகுப்பாளர். அப்போ அவன் வந்து ஒரு படத்துக்கு இசையமைக்கிறான் அப்படின்னா அது கிண்டலுக்கும் விமர்சனத்துக்கும் உள்ளாகும். இவனுக்கு ஏன் இந்த வேலைன்ற கேள்வி வரும்ல.
இல்லை அவரை மாத்தணும் அப்படின்னு கூட நிறைய பேர் சொன்னதா சொல்லுது.
ஆமாம்மா, அது வரும்ன்றனால தான் அவர் யாருக்குமே சொல்லலை. அது நானும் ரொம்ப இயல்பாக தான் நினைக்கிறேன். இப்போ நான் மற்றவங்களுடைய இடத்துல இருந்தால் கூட ஒரு டிவி ஆங்கர் திடீர்னு ஒரு படத்துக்கு மியூசிக் கம்போசர்னு சொன்னா, ஏய் இவனுக்கு ஏன்டா அந்த வேலைன்னு தான் நம்ம சொல்லுவோம். அது வந்து இந்த படத்தினுடைய ஒரு வீச்சை பாதிச்சிடக்கூடாதுன்னு மறைச்சார்ல, அது மட்டும்தான். அதுவும் எனக்கு போராட்டம் இல்லை, சவாலாக அமைந்தது. அப்போ அதை நம்ம என்ன பண்ணணும், இசையால தான் நம்ம மக்களை வந்து கன்வின்ஸ் பண்ண முடியும். அவங்ககிட்ட போய் நான் பண்ணுவேங்க பண்ணுவேங்கன்னு சொல்ல முடியாதுல்ல, நான் ஒரு ரவுடி தான் மாதிரி. அப்போ என்னோட இசை போய் அவங்ககிட்ட பேசணும்னா என்னோட பேரை நீங்க சொல்லணும்னு அவசியம் இல்லை. அந்த பாடல் பிடித்த பிறகுதான் ஒவ்வொருத்தரா தேட ஆரம்பிச்சாங்களாம் இது யாரோட இசைன்னு. முதல்ல நம்ம பாடகர் ஸ்ரீனிவாஸ் தான் என்ன அழைத்தார். கார்ல போயிட்டே இருக்கேன்டா, திடீர்னு எஃப்எம்ல அருமையா ஒரு பாட்டு வந்துச்சு. உடனே அவனுக்கு கால் பண்ணி தேடி கண்டுபிடிச்சு அப்புறம் தான் பார்த்தா அது உன்னோடதுன்னு. அதுதான் முழுமையான வெற்றி. அதை தான் சசிகுமார் எதிர்பார்த்தாரு. அதுல எனக்கு மகிழ்ச்சி தான். அந்த வகையில எனக்கு பிரவேசம் வந்து போராட்டம் இல்லை, சவாலாக இருந்தது.
இந்த காப்புரிமை பிரச்சனை இன்னும் நீதிமன்றத்தில் வழக்குகள் நிறைய விஷயம் போயிட்டு இருக்கு. காப்புரிமை சம்பந்தமாக உங்களுடைய கருத்து?
இந்த காப்புரிமையை பற்றி நம்ம விளக்கமாக பேசணும்னா நீங்கள் இது ஒரு தனி தனி காணொலியாக பண்ணீங்கன்னா அதை மட்டுமே நம்ம பேசணும்னா பலருக்கு பயனுள்ளதாக இருக்கும். இது மொத்தமாக இந்த தலைப்புகளோடு பேசிட்டு போனோம்னா இது போய் சேராது. ஏன்னா இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இந்தியாவில். இவர் இளையராஜா சார் தனியாக எடுத்து போராடி பார்த்துட்டு இருக்காரு. அதனால அவருக்கு கெட்ட பேராயிருது. இது அவர் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. சட்டம் மாற்றப்பட வேண்டும். எங்கே தவறு இருக்கிறது என்னன்னு விளக்கி நம்ம சொல்லணும்னா முழுக்க முழுமையாக அந்த இசை வரலாறு, இசையை பற்றியெல்லாம் நம்ம பேசணும். அப்பதான் இதுக்கு ஒரு மாற்றம் உண்டாகும். நீங்கள் செய்யுங்க, இன்னொரு சந்தர்ப்பத்தில் நிச்சயமாக நம்ம இதை பற்றி பேசுவோம். நான் இதுக்காக காத்திருக்கிறேன்.
உங்களுடைய விரிவான பதில்களுக்கு நன்றி சார். புதிய தலைமுறைக்காக ஒளிப்பதிவாளர் நரேஷுடன் செய்தியாளர் விக்னேஷ் முத்து.
உதயம் கொண்டாட்டம், உதயம் கோலாகலம்.
ஆடவர் உலகம் வேட்டியில் உதயம். உதயம் வேட்டிகள் ஷர்ட்டுகள்.